சங்கரா ஹரஹர சங்கரா ஜெய ஜெய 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 சங்கரா. குருப்யோ நம. நமஸ்தே குணாதம் காஞ்சி பீடம் ஸ்ரூப திவ்யகான பேஸ்தம் காஞ்சிம் ஜெகத நமஸ்தே பரகண சிந்தம் ஞானதம் சாந்தரூபிணி ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாம தர்மம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN. இந்த யூடியூப் சேனல் பிரத்யேகமான மகாபெரியவா பக்தருக்கு ஏற்பட்ட ஏற்பட்ட கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், அதுக்கு ஒரு தலைப்பு. எனக்கு அனுபவத்தோட தலைப்பு மேலேந்து பூக்குடைய டில்ட் பண்ண பொண்ணு நீதானே. மேலேந்து பூக்குடைய டில்ட் பண்ண பொண்ணு நீதானே. Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் தெரியாமல் ஒன்றுமே நடக்காது. டாக்டர் சீதாபதி ஐயர் அவளோட பேத்திகள் பேத்திகளில் ஒரு பெரிய பொண்ணு பேர் தெரியல, அந்த சின்ன பொண்ணு பேர் ராதா. இந்த ராதாங்கிறதுக்கு எட்டு வயசு தான். இவளுடைய ராதாவோட மாமா பல அம்மாவோட தம்பிகள் ரெண்டு பேரும் பத்து வயசு தான் இருக்கும், பத்து வயசு பன்னெண்டு வயசு அவளுக்கு. சான்ஸ்கிரிட் காலேஜில் mahaperiyava அந்த காலத்தில் மயிலாப்பூரில் கேம்ப்பு. அப்போ தினமும் என்ன பண்ணுவாராம், இந்த சீதாபதி ஐயரோட கிரகத்துக்கு வழியாக பக்கத்தில் அந்த கிரக வீடு, பெரிய வீடு, இண்டிபெண்ட் ஹவுஸ், அந்த பக்கத்தில் இருக்க இடத்த வழியாக போய் பேக் சைடில் போனார்னா காம்பவுண்டு வால், அங்கே வந்து காம்பவுண்டு வால் ஆக்சுவலாக முழுக்க தான் இருக்குது, அந்த பக்கம் கதவோ இதுவோ எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த சீதாபதி ஐயர் mahaperiyava வந்து அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஏகே ஸ்ரீ ஏகே ரங்கநாத ஐயர் வீட்டுக்கு அடிக்கடி போய் அங்கே போய் ஏதோ டிஸ்கஸ் பண்ண போகிறார். ஸ்கிரிப்சர்ஸ் அப்புறம் அன்னதானம் பற்றிலாம் அவர் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த mahaperiyava வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணுன்னு போவார். அது முதல்லயே அவருக்கு தெரிஞ்சிருத்து. அதனால் வந்து ஏற்பாடு முன்னாடியே பண்ணிட்டார். அந்த பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய காம்பவுண்டை கொஞ்சம் இடிச்சே விட்டுட்டார், Periyava போகிற மாதிரி. அப்படின்னா எப்பேற்பட்ட பக்தர், போகட்டமே அப்புறம் நம்ம பூசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சு விட்டுட்டார். அதனால் Periyava அப்படி போய் சைடு வழியாக போய் அது பேக் சைடில் போய் அங்கே வந்து ரங்கநாத ஐயரை பார்த்துட்டு திருப்பி அப்படியே வரும்போது இப்படி வந்து அப்படி போ. mahaperiyava வந்து போகும்போது, வரும்போது இல்லை, போகும்போது என்ன பண்ணுவான்னா, இந்த இவரோட சீதாபதி ஐயரோட பேத்திகள் பேத்திகளில் அந்த ரொம்ப அந்த க்யூட் ஸ்ட்ரூடு வந்து அந்த ராதா தான். ராதாவும் அவள் மாமா, மாமான்னா அந்த ரெண்டு பசங்க, இவ வந்து இந்த பசங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாளாம், அந்த பசங்க நிறைய பூ, கிரகத்திலே நிறைய பூ செடிகள் இருக்கப்பட்டு இருக்கா, அதெல்லாம் பறிச்சுப்பா, வெளியிலேருந்து வாங்கிப்பா, அதில் லூஸாக பூவை வச்சுப்பா நிறைய. அவர் கூடையில் வச்சுன்ட்டு Periyava வந்து அந்த இடத்துல அப்படியே கார் ஷெட்டு ஒன்று இருக்குமா, அந்த கார் ஷெட்டுக்கு பக்கத்தில் தான் இப்போ கார் ஷெ கார் எடுத்துட்டு அவள் சைடில் இருக்க வழியாக வந்து வாசல் வழியாக தான் போயிருந்தார் போல இருக்கு. பின்னாடி வந்து இடிக்கலை, mahaperiyava வந்தால் தான் அந்த இடிக்கிற மாதிரி வந்திருக்கு அந்த இந்த அதனால தான் ஏற்பட்டிருக்கு. அதனால் பின்னாடி அப்புறம் ஒரு வேளை அது பின்பக்கத்துலேருந்து போகிற மாதிரி பண்ணியிருப்பாரான்னு தெரில காரு. ஆனால் அந்த கார் ஷெட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய மாடி கிட்ட அதுலேருந்து வ அப்படி கரெக்டாக அந்த அந்த பூக்குடைய கொட்டுவானாம். கொட்டும் போது அந்த பூவெல்லாம் மகாபெரியோட சிரசில் விழும். அதை பார்த்து அவளுக்கு ஒரு ஆனந்தம், Periyava ளை தரிசனம் பண்ணுறது. Periyava அப்படி திரும்பி மேலே அப்படி பார்ப்பாராம். பார்க்கும்போது இந்த பொண்ணு பொண்ணை பார்த்ததே கிடையாது. ஏன்னா இந்த பசங்க ரெண்டு பேரும் அப்படி கொட்டும்போது பின்னாடி கீழே உட்காந்துட்டு அதை வந்து டில்ட் பண்ணி கொடுப்பாளாம். அந்த ராதா அப்படிங்கிற பொண்ணு டில்ட் பண்ணி கொடுப்பா. பண்ணும்போது அதை கொட்டும். இது மாதிரி பண்ணியிருக்கா. இது அவருக்கு தெரியாது அப்படின்னு, பரமேஸ்வரனுக்கு தெரியாது, டில்ட் பண்ணுற பொண்ணு இவோன்னு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கா. இது வந்து ஒரு இருபது வருஷம் ஓடி இருக்கும். ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்த விஷயம் நடந்திருக்கு, இந்த டில்ட் பண்ண விஷயம், பூ கொட்டினது அதெல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் mahaperiyava வந்து திருச்சியில் தரிசனம் பண்ண ராதா அப்புறம் அவருடைய ஆத்துக்காரர் டாக்டர் சதாசிவம் ரெண்டு பேரும் கிளம்பி போயிருக்கா. அப்போ வந்து நாங்கள் சீதாபதி ஐயரோட பேத்தி நான் அப்படின்னு அவ சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டா போல இருக்கு. அப்போ உடனே Periyava சொன்னாலாம், ஆமாம்மா நான் வந்து சான்ஸ்கிரிட் காலேஜ்லேருந்து உங்கள் ஆற்று வழியாக போய் அப்படி பின்னாடி போவானே, அப்போது இவருக்கு பா பார்க்க ரங்கநாத ஐயர் வீட்டுக்கு இப்போ தினமும் போகும்போது மேலேந்து இவனும் இவன் அண்ணாவும் தானே இந்த பூவை என் சிரசில் கொட்டுவாங்க இந்த மேலேருந்து கூட வழியாக, அப்போ நீ தானே அதை டில்ட்டு பண்ணுவே அப்படின்னாராம். டில்ட் பண்ணுறது அங்கேருந்து தெரியவே தெரியாது. அந்த பசங்க முகம்னா மேலேருந்து தெரியும், கீழே உட்காந்துட்டு இந்த பொண்ணு பாவம் அதுக்கு ஒரு நாள் கூட அந்த இடத்துல மகாபெரிவாளை பார்த்ததே இல்லை அப்படின்றது. ஆனால் பெரியவாளுக்கு பரமேஸ்வரனுக்கு ஆயிரம் கண்ணு இருக்குன்னு தெரியுமே. ஒருவேளை அந்த பக்கம் Periyava அப்படி போ தலையில் விழுந்த பிறகு சிரசில் போகும்போது அதை பார்த்து எழுந்து நின்று என்ஜாய் பண்ணியிருக்கலாம் அந்த பொண்ணு. அப்போ பெரியவாளுக்கு கண்ணு எந்த பக்கம் ஒன்றா இருக்குமே. அதனால் ஆயிரம் கண் கொண்டவர் மகா mahaperiyava பரமேஸ்வரன். அதனால் அவருக்கு தெரியுமே, அவருக்கு தெரியாமல் ஒன்றுமே நடக்காது. மூணாவதாக யார் இருக்கா அப்படின்னு இவா தெரியாதுன்னு வா நினச்சின்னு இருக்கா. மூணாவதாக இந்த பொண்ணு ராதாங்கிற பொண்ணு தான் இருக்குது அப்படின்னு பெரியவாளுக்கு பரமேஸ்வரனுக்கு தெரியாமல் ஒன்றுமே நடக்காது, அவருக்கு தெரியும். அதனால தான் இப்போ கேட்குறாராம், இந்த டில்ட்டு பண்ணுவோமே அதை சரியாக டில்ட்டு பண்ணி என் மேலே விழறா மாதிரி பண்ணுவியே, அந்த சின்ன பொண்ணு அவ தானே நீ அப்படின்னாராம் Periyava. ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு அவர் கண்ணிலலாம் தண்ணி, அவருக்கு ஆனந்த கண்ணீர். அதனால் இந்த பூக்கூடையில் அதை வந்து சரியாக வந்து இந்த பூவெல்லாம் என் மேலே விழணும்னு நான் இப்போ டில்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த எப்படி வந்து மகாபெரியவாளுக்கு நான் தான் டில்ட் பண்ணதுக்கு இருந்தேன், கீழே உட்காந்துருந்தேன், பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு எப்படி பெரியவாளுக்கு அங்கேருந்து தெரியவே தெரியாத, என்னை பார்க்கவே முடியாது, எப்படி பார்த்தா அப்படின்னு அவன் வந்து அந்த அனுபவத்தில் எழுதியிருக்கானா. பெரியவாளுக்கு எப்படி தெரியாமல் ஒன்றுமே நடக்காது. அவர் தான் பரமேஸ்வரன். ஜெய ஜெயசங்கர் ஹரசங்கர் mahaperiyava பாதமேஸ்வரனும் mahaperiyava பாதமேஸ்வரன்.